விஜயநகர கிராமத்தில் வெயில சுட்டெரிச்சது. ராமு என்ற விவசாயி ஒரு ஆலமரத்தின் கீழ் தலையில் கைவச்சு கவலையுடன் அமர்ந்திருந்தார். அவருடைய மாடு, அவருடைய மிகவும் விலையுயர்ந்த சொத்து, 2 நாட்களா எதுவும் சாப்பிடவில்லை.
பாலுக்கு நான் என் மாட்டை நம்பியிருக்கிறேன். கறந்து என் குடும்பத்துக்கு உணவளிக்கவும் சந்தையில விற்கவும் பயன்படுத்துகிறேன். மாட்டின் பால் இல்லாமல் என் குடும்பம் பசியால் வாடிவிடும்.
புல், வைக்கோல், வெல்லம் கூடேன்னு எல்லாவற்றையும் முயற்சி செய்து பார்த்தார். ஆனா மாடு எதையும் மறுத்துட்டது. ராமுவுக்கு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. அப்போது கிருஷ்ணதேவராயரின் அரசவையில் புத்திசாலி விதூஷகரான டெனாலி ராமன் கிராமத்துக்கு வந்தார். கிராம மக்கள் அவரை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்றனர். அவருடைய வருகை எப்போது மகிழ்ச்சியும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும். அவர் புத்திசாலித்தனத்துக்கும் நகைச்சுவைக்கும் பெயர் பெற்றவர். தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதிலும் அவர் பிரபலமானவர். கிராம மக்கள் அவரை ஒரு தெய்வமாவே கருதினர். எனில் அவர் எப்போதும் அவர்களின் பிரச்சினைகளை தீர்க்க உதவினார். அவர் ராமுவை கடந்து செல்லும் போது விவசாயியின் கவலையை பார்த்தார். விவசாயி ராமு மிகவும் கவலையுடன் இருந்தார். அவர் முகத்தில் பெரும் சோகத்தை டெனாலி ராமன் கவனித்தார்.
என்னங்க, ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
டெனாலி ராமன் அன்பாக கேட்டார். அவர் எப்போதும் மற்றவர்களின் பிரச்சினைகளை கவனமாக கேட்பார். பிரபல விதூஷகரை பார்த்து ராமு ஆச்சரியத்துடன் மேலே பார்த்தார். அவர் டெனாலி ராமனை நேரில் பார்க்கும் வாய்ப்பு கிடைத்ததுக்கு மகிழ்ச்சியடைந்தார். தன் மாட்டின் நிலையை டெனாலி ராமனிடம் விளக்கினார். மாடு 2 நாட்களா சாப்பிடாமல் இருப்பதாகவும் அது மிகவும் சோர்வாக இருப்பதாகவும் கூறினார்.
என் மாடு 2 நாளா ஒண்ணுமே சாப்பிடல. அது மிகவும் சோர்வாக இருக்கு. நான் எல்லாத்தையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். ஆனா அது சாப்பிட மாட்டேங்குது. என்னால என்ன செய்யலாம் என்று தெரியல.
டெனாலி ராமன் பொறுமையா கேட்டார். அவர் விவசாயியின் பிரச்சனையை கவனமா கேட்டார். அவருடைய உதடுகளில் ஒரு சிறிய புன்னகை. அவர் ஒரு தீர்வை கண்டுபிடிச்சார்.
கவலைப்படாதீங்க, எனக்கு ஒரு வழி தெரியும். உங்களுடைய மாட்டை மீண்டும் சாப்பிட வைக்க ஒரு சிறிய யோசனை உண்டு.
தெனாலி ராமன் மாட்டின் அருகில சென்று கவனமா பரிசோதித்தார். அவர் மாட்டின் உடல்நிலை சரியா உள்ளதா என்று உறுதிப்படுத்த விரும்பினார். அதன் காதுகள், மூக்கு மற்றும் வயிற்றை தொட்டு பார்த்தார். அதன் கண்களை பார்த்தார். அவற்றின் நிறம் மற்றும் வெளிப்பாடு மூலம் மாட்டின் ஆரோக்கியத்தை மதிப்பீடு செய்தார். அதன் மூச்சை சூட முகர்ந்து பார்த்தார். மூச்சின் வாசனையால் மாட்டின் உடல்நிலை பற்றி கூடுதல் தகவல்களை பெற்றார். பின்னர் விவசாயியிடம் மாட்டின் அன்றாட நடவடிக்கைகள் பற்றி கேட்டார். மாட்டின் தினசரி பழக்க வழக்கங்கள் மற்றும் உணவு பழக்கங்களை பற்றி விவரமா அறிந்துள்ள விரும்பினார்.
உங்க மாடு என்ன சாப்பிடும், எங்க மேயும், எவ்வளவு நேரம் தூங்கும்? மாட்டின் தினசரி நடவடிக்கைகள் மற்றும் அதன் ஆரோக்கியத்தை பற்றி விவசாயியிடம் கேட்டார்.
தெனாலி ராமனிடம் ஒரு தீர்வு இருக்கும் என்று நம்பி ராம் அவரது எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அவர் மாட்டின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான வழிகளை தேடினார்.
அது புல்லத்தான் சாப்பிடும். சில சமயம் வைக்கோலும் சாப்பிடும். மாட்டின் உணவு பழக்கங்கள் அதன் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அது நாள் முழுவதும் வயல்ல மேயும், இராத்திரி ஆலமரத்தடியில தூங்கும். மாட்டின் தினசரி நடவடிக்கைகள் அதன் ஆரோக்கியத்தை பாதிக்கின்றன.
முழுமையான பரிசோதனைக்கு பிறகு தெனாலி ராமன் மாட்டின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு திட்டத்தை உருவாக்கினார். தெனாலி ராமனுக்கு ஒரு திட்டம் இருந்தது. அவர் மாட்டின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான வழிகளை திட்டமிட்டார். தெனாலி ராமன் தன் திட்டத்தை விவசாயியிடம் கிசித்தார். ராம ஆச்சரியப்பட்டார். இது எப்படி தன் மாட்டை மீண்டும் சாப்பிட வைக்கும் என அவருக்கு புரியவில்லை. ஆனா அவர் தெனாலி ராமனின் ஞானத்தை நம்பினார்.
நான் சொல்ல மாதிரி பண்ணுங்க. உங்க மாடு சீக்கிரமே சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ராமு தலையாட்டினார். அவருடைய கண்களில் ஒரு நம்பிக்கை தெரிந்தது. அவர் புத்திசாலி விதூஷகரை நம்பி அம்பிய அறிவுரைகளை கவனமா பின்பற்றினார்.
முதல்ல ராமே, கொஞ்சம் வெல்லம் கொண்டு வாங்க.
வெல்லம் ஒரு இனிப்பு பண்டம். மாடு வழக்கமா அதை விரும்பி சாப்பிடும்.
இப்போ இது வேலை செய்யுதான்னு பார்க்கலாம்.
பின்னர் அவர் வெல்லத்தை எடுத்து மாட்டின் வாய்க்குள் மெதுவாக தேய்த்தார்.
வெல்லத்தோட இனிப்பான மனம் காத்தெல்லாம் நிறைஞ்சிருக்கு.
சோர்வாகவும் ஆரமின்றியும் இருந்த மாடு தன் முகத்தை துடைச்சது.
பாருங்க, அது கொஞ்சமா வாயை திறக்கு.
அதன் நாக்கு வெளியே வந்து இனிப்ப ருசிச்சது.
டெனாலி, இது வேலை செய்யற மாதிரி தெரியுது.
இதுதான் முதல் படி என்று டெனாலி ராமனுக்கு தெரியும். ஆறாவது பகுதி, ஒரு சிட்டிகை உப்பு.
அடுத்தது, எனக்கு ஒரு சிட்டிகை உப்பு வேணும்.
அவர் மாட்டின் நாக்கில் உப்பு தூவினார். வெல்லத்தை போல உப்பு ஒரு இனிப்பான பண்டம் அல்ல. ஆனால் அது மாட்டின் வாயில் தாகத்தை உண்டாக்கியது. உலகத்தின் மீது அலட்சியமா இருந்த மாடு திடீரென்று ஒரு தேவையை உந்தது. அது ஒரு சிறிய உணவு, ஆனா அது போதுமானது. இது இரண்டாவது படி என்று டெனாலி ராமனுக்கு தெரியும்.
என்னோட திட்டம் வேலை செய்யறதுக்கு நான் நம்பிக்கையா இருக்கேன்.
பட்ட மாடு இறுதியா கீழ்ப்படிந்தது. அது தலையை குனிந்து புல்லை தின்ன ஆரம்பிச்சது. முதல்ல மெதுவாக, பின்னர் அதிக ஆர்வத்துடன்.
பசி ஒரு பெரிய பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். அது ரொம்ப பிடிவாதக்கார பிராணியை சுட கீழ்ப்படிய வைக்கும்.
டெனாலி ராமன் புன்னகைச்சார். சென்றார்.
Dum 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 dum. Dum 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 dum. Dum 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 dum. Dum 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 dum. Dum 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 dum. Dum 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 dum.
தேவைகள் உள்ளன என்பதையும், சில சமயங்களில் ஒரு பிரச்சினையை தீர்க்க கொஞ்சம் புரிதலும் புத்திசாலித்தனமான திட்டம் போதுமானது என்பதையும் இது நிரூபியது. தெனாலி ராமன் எப்போதும் நம்மை காப்பாற்ற வருவார்.
தெனாலிராமன் இந்த ராஜ்யத்துக்கே ஒரு சொத்து. அவர் எப்போதும் நம்ம காப்பாற்ற வருவார்.
தெனாலி ராமன் இந்த ராஜ்ஜியத்துக்கே ஒரு சொத்துன்னு எல்லாரும் ஒத்துட்டாங்க. அவர் எப்போதும் நம்மை காப்பாற்ற வருவார்.